வார்த்தை அலை போலே மோதுதே.
நிழல் போல தோணுதே. அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே. சென்ற இடம் காணேன், சிந்தை வாடலானே, தூது சொல்ல யாரும்.
கண்கள் இரண்டை கண்டு சேர்க்குமோ? காலம் இனிமேல் நாம் ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ?
பச்சை கிளியானால் பறந்தேதான் போகுமே, பாடி வரும் தென்றல் தேரேறி போகுமே.
பச்சை கிளியானால் பறந்தேறி போகுமே, பாடி வரும் தென்றல் தேறி ஏறி போகுமே.
கிளியானால் பறந்தேதான் போகுமே, பாடி வரும் தென்றல் தேரேறி போகுமே. மலர்வாழி இங்கே மணவாளனங்கே, காணாமல் நாமும் உயிர் வாழ்வதெங்கே?
கண்கள் இரண்டாய் கொண்டு சேர்க்குமோ? காலம் இனிமேல் நாம் ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் உன்னை கொண்டு சேர்க்குமோ?
ஐயோ அம்மா, என்னுடைய கணவர் போருக்கு செல்லும் பொழுது நான் 3 மாத கர்ப்பிணியாக இருந்தேன். இப்போது நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன். ஆனாலும் போருக்கு போன கணவன் இன்னும் வீடு வரவில்லையே. இறைவா, என்ன ஆயிற்று ஒண்ணுமே தெரியவில்லையே. அவரையும் காண, அவர் கூட போன காவலனே காணமே, யாரையுமே காணமே.
அம்மா, உன்னுடைய கணவனை அந்த மாயவன் மோகினி அவதாரம் எடுத்து கொன்று விட்டார்.
அதே காவலா. ஐயோ ஐயோ ஆண்டவா, நான் அப்போதே உங்களுக்கு ஆயிரம் முறை நான் சொன்னேனே, என்னுடைய பேச்சு நீங்க கேட்காம போனீங்களே. ஐயோ சுவாமி, நீங்க இல்லாத உலகத்துல எப்படி சாமி நான் தனியா நான் வாழ போறேன் இதுக்கப்புறம்? நான் உன்னிடத்துல ஆயிரம் முறை சொன்னேனே ஐயா.
ஐயோ சுவாமி, பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் நாடதற்கு பட்டு விட்ட பரபானதே பாவி ஒரு சுகம் காணலி, நான் பாவி ஒரு சுகம் காணலி. ஐயோ
புட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு, பட்டு விட்ட மரமானனே நான் பாவி ஒரு சுகம் காணனே, நான் பாவி ஒரு சுகம் காணனே.
சுவாமி சொல்லுங்க ஐயா. ஐயோ, பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் நாடதற்கு பட்டு விட்ட வரபாரதி பாவி ஒரு சுகம் காணலீலா, பாவி ஒரு சுகம் காணலி. ஐயோ, நானாஜாயிட்டு போச்சு ஐயா. இதுக்கப்புறம் யாரு எப்ப என்ன விட்டு போறாங்க? என்ன யாருக்கிட்ட எப்ப ஒப்படைச்சிட்டு போறேன்? என்ன பெத்த ஐயா. தேரோடும் வீதியிலே ஓடோடி வந்த என்னை,
தேரோடும் வீதியிலே ஓடோடி வந்த என்னை,
ஐயோ பொட்டு வைக்க முடியாதா? இதுக்கப்புறம் பூ வைக்க முடியாதா? தேரோடும் வீதியிலே ஓடோடி வந்த என்னை போராட வைத்தாய் ஐயா, கண்ணில் நீரூட வைத்தாய் ஐயா, நீரூட வைத்தாய் ஐயா. ஐயோ சுவாமி,
பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு, பட்டு விட்ட மரமானனே நான் பாவி ஒரு சுகம் காணனே.
கையழகி உள்ளோ வைத்து கடல் போல் ஆசை வைத்து, ஐயோ என்னுடைய ஆசை மண்ணடி போச்சு ஐயா. நான் அப்போதே சொன்னேனே, கையால்
காலங்கள் உள்ளவரை கண்ணியவர் யாருக்கும்
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்க்கு யாருக்கும் இந்த கோலமரவே வீணாவடி எந்தன் உளமர வீணாவடி எந்தன் உளமர வீணாமடி. ஐயா, ஐயோ, ஐயோ.
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டு மாலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரை பார்த்து வந்தேன். ஆ ஓ. ஓடமென்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடமென்று நினைத்திருந்தேன், ஓடுமென்று நினைக்கவில்லை. நான் உன் நெஞ்சை நான் இருந்தேன், நாடகம் என்று எண்ணவில்லை.
காலம் என்னும் நதியினிலே.
அப்போது என்னுடைய கணவனிடத்திலே 1000 முறை நான் தெரிவித்தேன். தெரிவித்த பொழுதும் என்னுடைய கணவர் என்னுடைய பேச்சை தட்டிவிட்டு போருக்கு சென்றார். அந்த ஸ்ரீமன் நாராயணன் என்னுடைய கணவரை அழித்து விட்டார். அந்த மாபாவி என்னுடைய கணவரை அழித்து விட்டார். அந்த மாபாவி நான் பெற்ற செல்வன் மாபலி. இவனுடைய பெயரோ மாபலி, மாபலி, மாபலி. இவன் அந்த ஸ்ரீமன் நாராயணனை அழிப்பதற்காக பிறந்தவன்.
நதி மோகன ரூபசிங்கால்
படைத்த தீரன் அதிமோகன ரூபசிங்காரி கண்ட மலர் கொண்டு
இரநாள் இரநாள்.
சென்னல சென்னல செலுத்திடு நாடு செலுத்திடலாம் ஜெகபதி இது. தன்னல சென்னல செலுத்திடு நாடு செலுத்திடலாம் ஜெகபதி. பொன்னகரமே போற்றுவதோடு, பொன்னகரமே போற்றுவதோடு பூவையில் ராஜத்தை பொற்கவி பாடி கண்ட மலர் கொண்டு. வணக்கம். அயன் அரி அஷ்டத்திற்கு பாடல்களை வாட்டி ஜெயக்கொடி நாட்டி இந்த சோழிதாபுரி பட்டணத்தில் சுமதிக்கு நான் மகனாக பிறந்து மாபலி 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 என பெயர் படைத்து நலமோடு வளம் பெற்று வாழ்ந்து வருகிறேன். என்ன இது? அவை காவல் காணவில்லையே காவல்.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்க, நீடூழி வாழ்க. வாடா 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 வாடா. ஏய், நீண்ட நாட்களாக என்னுடைய மனதிலே ஒரு பெருத்த குறை.
ஏய், ஆமாம். என்ன ஐயா குறை?
அந்த பெருத்த குறையை உன்னால் போக்க முடியுமா?
என்னன்னு சொன்னா போக முடியுமா முடியாதுன்னு சொல்லுங்க.
அதாவது 10 மாத வயிற்று சுமந்து ஈன்றெடுத்து பாலூட்டி சீராட்டி தங்க தொட்டிலே தாளாட்டி வளர்த்த தாய் தந்தை உனக்கு இருக்கின்றார்கள்.
ஹாய். ஆமா.
ஆனால் எனக்கு தாய் மட்டும்தான் இருக்கின்றார்களே தவிர தந்தையார் என்று இருந்தால் வரையில் நான் பார்த்த சரித்திரம் கிடையாது.
ஏய், கிடையாது.
அவர் எங்கே இருக்கின்றார்? அவ்வளவு நேரம் நான் எதிர்பார்த்த வண்ணமாக இருந்தேன். அம்மா கிட்ட போனேன். அந்த மாயவன் உன்னுடைய தந்தையை அழித்து விட்டான் என்று என் தாயாகப்பட்டவர் தெரிவித்தார்.
தெரிவித்து விட்டார்.
ஆதலால் அந்த மாயவனை கொல்ல வேண்டும் என்றால் என்னுடைய குலகுருவாகிய சுக்கிராச்சாரியர் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
என்னங்க?
மாபலி, நீயோ 100 அசுமேத யாகத்தை செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அப்படி 100 அசுமேத யாகத்தை செய்து அந்த தேவ இந்திர பட்டத்தை பெற்று விட்டால் இந்த உலகிற்கு உனக்கு ஈடு இணை நிகர் யாருமே கிடையாது என்று என்னுடைய குலகுருவாகிய சுக்கிராச்சாரியர் எடுத்து சொல்லிவிட்டார்.
செய்து பெற்றுவிட்டால் கிடையாது சொல்லிவிட்டார்.
ஆதலால் நான் செய்து முடித்ததோ 99 யாகத்தை செய்து முடித்து விட்டேன்.
ஆமாங்க.
மீதம் இருப்பதோ ஓர் யாகம்.
ஓர் யாகம்.
அந்த ஓர் யாகத்தை நான் செப்பனமாக செய்து முடித்து விட்டால் 100வது யாகம் முடிந்து விட்டது. நாம் வெற்றி பெற்று விட்டோம்.
இந்திர பதவி கிடைத்து விடும்.
இருந்தாலும் இந்நாட்டு மக்களுக்கு பறைசாற்றி விடு.
இதனால் சகோதரருக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மன்னர் மாபலி சக்கரவர்த்தி அவர்கள் 99 யாகத்தை முடித்து 100வது யாகத்தை தொடங்க இருக்கிறார். ஆகையால் இன்றைய தினம் யார் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்கப்படும்.
ஹரியோகரி நாராயணா.
ஹரியோ ஹரி நாராயணா.
ஹரியோகரி நாராயணா. அரிசி வேண்டும் பருப்பு வேண்டும்,
அரிசி வேண்டும் பருப்பு வேண்டும்,
அரிசி வேண்டும் பருப்பு வேண்டும், அதற்கேற்ற நெய் பால் வேண்டும். ஹரியோகரி நாராயணா. அடடடடடடா. அழகான தேசம் இந்த ஜலகண்டாபுரி நாடு. அன்னை கொடி ஏற்றி யார் வந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுக்கின்ற வள்ளலாக இச்சுவாக பிரதவாக இருக்கிறார் மாபலி. அந்த மாபலியை பார்க்க வேண்டும், ஏதாவது யாசகம் பெற வேண்டும். அப்படி மாபலியை பார்ப்பதற்கு முன்பாகவே ஒரு கோட்டை என்றால் காவல் நிச்சயம் இருக்கத்தான் செய்யும். அந்த காவலை முதலை பார்ப்போம். ஐயா நமஸ்காரம் பண்றியா? நமஸ்காரம் பண்றோம், நமஸ்காரம் பண்றேன். சௌகரியமா இருக்கிறேன் கேள்வியோ,
ஹவுஸ் இல்லையா?
சௌகரியமா இருக்கிறேன் கேட்டேன்.
நான் நல்லா இருக்கிறேன்பா.
மாத்திரை எல்லாரும் சௌகரியமா தானே?
ஆத்துல எல்லாம் பூரா வெள்ளத்துல அடிச்சு விட்டாங்கப்பா.
அவிஷ்டு நீ சொல்றது கேள்றா.
நான் +2. ஆ
அவிஷ்டுனா இது வந்து ஐயர் பாஷை, பிராமண பாஷை.
ஓ ஆ ஆ
நாங்க அவாயி பண்ண பேசுவோம். வீட்டுல ஆண்ட சௌக்கியம் இருக்கா?
ஆ நல்லா இருக்காங்கப்பா எல்லாம்.
அடடடடா.
ஆமா ஐயா, நீங்க என்ன ஊர் நீங்க?
ஆமா ஆமா. வடக்கே வெகு தூரம்
வடக்கே வெகு தூரம்.
குண்டம்னு சொல்லுவாடா. முண்டம்
நான் முண்டமா?
குண்டம் குண்டம்.
ஓ, குண்டத்துல இருந்து வந்துக்கிறீங்க.
நாங்க வாழ திசை குண்டம்.
ஆ
அங்கே மாபலியினுடைய பெயர் கூறிவிட்டு பறக்கிறது.
பறக்கிறது.
யார் வந்து இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுக்கிறார் அப்படி என்று கேள்விப்பட்டோம்.
ஆ ஆ
ஆனால் மன்னரை பார்த்து நான் ஏழை, பரம ஏழை, ஏதாவது யாசக பெறலாம் என்று வந்திருக்கின்றேன்.
ஆ ஆ இருக்கிறாரு, இரு சொல்லிட்டு வரேன்.
மன்னர் இருக்கிறார் இல்லையோ?
ஐயா, வடக்கே வெகு தூரம் குண்டத்திலிருந்து ஒரு முண்டை வந்துக்கிறான்,
என்னடா ஏய், குண்டத்திலிருந்து முண்டை வந்திருக்கிறாரா?
ஒரு பிராமணன் வந்துக்கிறான்.
வந்திருக்கின்றாரா?
ஆமா,
இந்த சோனிதாபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்யக்கூடிய மாமலையை காண வேண்டும் என்பதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள் அவர்கள். அழைத்து வாடா, போடா.
ஐயா, மன்னர் அழைக்கிறார்.
என்ன வந்து கொடுத்தா என்னை பற்றி?
ஓ, வடக்கே வெகு தூரத்திலிருந்து நரசிம்ம இது
என்னை பத்தி என்ன சொன்ன? என் பேர் என்ன சொன்ன? அறிவுகட்ட உண்டோ? என் பெயர் குள்ள பிராமணன், என் பெயரோ பாமணன்.
உள்ள பிராமண, உன் பேரு
நான் குள்ள பிராமணன், என் பெயரோ பாமணன்.
ஏதோ ஒண்ணு இருக்கட்டும்பா, மன்னர் பாக்கணுமா? வா.
ஐயா, நமஸ்காரம் பண்றேன்.
ஐயனே, வணங்குகிறேன். வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள். ஐயனே, நீங்களோ வெகு தூரம் முண்டம் என்று சொல்லக்கூடிய நாட்டில் இருந்து இந்த மாபலியை காண வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றீர்கள்.
கால்நடையாக வந்து கொண்டிருக்கிறேன். ஆமா
ஐயனே, உங்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் நான்?
ஐயா, நாங்கள் கேட்கும் பொருளை இல்லை என்று சொல்லாம தருகிறேன் என்று ஒரே ஒரு சக்தி செய்ய வேண்டும்.
ஓ, சத்தியம் செய்து கொடுத்து விட்டால்தான் என் மீது உங்களுக்கு நம்பிக்கை பிறக்கும்.
ஏனென்றால் நான் கேட்ட பிறகு இந்த பொருளை என்னால் கொடுக்க முடியாது நீங்கள் சொல்லிவிட்டால் என் மனம் வாடிவிடும்.
சத்தியம் பொய்த்துவிடும்.
அதனால் என் மனம் வாடாதபடிக்கு நான் என்ன கேட்டாலும் தருகிறேன் என்று.
ஐயனே, நீங்கள் எதை கேட்டாலும் தங்கு தடையின்றி தாராளமாக வாரி வழங்குவதற்காக சித்தமுடன் காத்திருக்கிறேன். இந்த மாபலி சத்தியம், சத்தியம், சத்தியம்.